Thaiveedu, Jan 2025. தலைப்பு: தழுவிக்கொண்ட சொற்களும் நழுவிப்போன சொற்களும். எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் ஜேமா. யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், ஞானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப் பெயல்நீர் போல அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே. இந்த சங்கத்தமிழ் கவிதையை ஒருமுறை வாசித்தவுடன் இன்றைய தமிழ் வாசகர்கள் எவரும் ஆகா அற்புதமான காதல் பாட்டு என்று துள்ளி குதித்து கொண்டாடப் போவதில்லை. அது அவர்களுடைய குற்றமல்ல. அவர்களுக்கு இந்த தமிழ் பாடலை இன்று முழுமையாக விளங்கிக் கொள்ள முடியாது. 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழை இன்றைய தமிழர் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இயல்பு நிலைக்கு மாறானது. எனது தாயும் உனது தாயும் யார் யாரோ, எனது தந்தையும் உனது தந்தையும் எந்த வழியில் உறவினர், நானும் நீயும் எந்த முறையில் அறிமுகமானோம். ஆனாலும் கூட செம்மண்ணில் பெய்த மழை வெள்ளம் போல எங்கள் இருவரினதும் அன்பு நெஞ்சங்கள் பிரிக்க முடியாதபடி கலந்துவிட்டனவே என்று சங்கத்தமிழ் படித்த ஒருவர் மொழிபெயர்த்தால் மட்டுமே இன்றைய தமிழ் பேசுவோர் புரிந்து கொள்வர். இன்று நாம் பேசும் தமிழ் சங்ககால தமிழின் புதிய வடிவம். உரையாசிரியர்களின் உதவியினால் மட்டுமே சங்கத்தமிழ் நூல்களை மட்டுமின்றி திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை உள்ளிட்ட பண்டைய தமிழ் நூல்களை இன்று எம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய சங்ககாலம் என்று வரலாற்றாசிரியர்கள் அறிமுகப்படுத்தும் காலப்பகுதியில் தமிழ் மக்களின் பேச்சு வழக்கில் இருந்த எத்தனையோ சொற்கள் இன்று வழக்கில் இல்லை. அதே சமயம் இன்று தமிழர் நாள்தோறும் தவறாமல் உச்சரிக்கும் ஏராளமான சொற்கள் பிற மொழிகளில் இருந்து வந்து எம்மை தழுவிக்கொண்டவை என்பதையும் மறந்து விடுவதற்கில்லை. நெடுங்காலமாக மக்களால் பேசப்பட்டு வரும் மொழி ஒன்றில் பல்வேறு நாட்டவரின் தொடர்புகள் மூலம் பிற மொழி கலப்பு ஏற்படுவது தவிர்க்க முடியாததாகும். எனினும் கலப்பு அளவுக்கு மீறி போகும்போதுதான் மூலமொழி தன் தனித்துவத்தை இழக்கின்றது அல்லது புது வடிவம் பெறுகின்றது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் மாணிக்கத்தையும் பவளத்தையும் கோர்த்து மாலை செய்வது போல் தமிழையும் சமஸ்கிருதத்தையும் கலந்து மணிப்பிரவாள நடை என்னும் ஒன்றை உருவாக்கினார்கள். இதோ அந்த மணிப்பிரவாள நடையில் ஒரு துளி.
மணவாள மாமுனிகள் தமக்காசாரியாரான பிள்ளையுடைய பிரசாதத்தாலே கிரமாசுதமாய் வந்த அர்த்த விசேஷங்களை பின்பற்றாருமறிந்து உச்சீலிக்கும்படி பிரபந்த ரூபனே உபதேசித்து பிரகாசிக்கிறோமென்று ஸ்ரோத்ர புத்தி சமதார்த்தமாக பிரதிஜை பண்ணி யருளுகிறார். உபதேச ரத்ன மாலை. நல்ல வேளையாக அம்முயற்சிக்கு போதிய ஆதரவு கிடைக்காதபடியால் மணிப்பிரவாளம் கைவிடப்பட்டது. எமது தமிழும் தப்பி பிழைத்தது. மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற தென்னிந்திய மொழிகளுடன் ஒப்பிடுகையில் தமிழில் சமஸ்கிருதம் உள்ளிட்ட பிற மொழி சொற்கள் பேச்சு வழக்கில் மிகவும் குறைவாகவே கலந்து வந்துள்ளன. தமிழ்நாட்டவரின் பேச்சு தமிழோடு ஒப்பிடுகையில் யாழ்ப்பாண தமிழரின் பேச்சு வழக்கில் பிறமொழி கலப்பு குறைவாகவே காணப்படுவதை அவதானிக்கலாம். புவியியல் ரீதியாக யாழ்ப்பாணம் இந்திய பெருநிலப்பரப்பில் இருந்து பிரிந்திருப்பதே இதற்கு காரணம். எழுத்திலும் பேச்சிலும் தமிழென நினைத்து பயன்படுத்தும் சொற்கள் இன்றைக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே வடமொழியில் இருந்து தமிழுக்கு வந்து சேர்ந்து விட்டன. இதனால் வடமொழி சொற்கள் என்பதை அறியாமலேயே இவற்றை பெரிதும் பயன்படுத்தி வருகின்றோம். இவை தமிழ் சொற்கள் அல்ல என்று சொன்னால் தமிழ் ஆர்வலர்கள் சிலருக்கு கோபம் வருவதுண்டு. பொது ஆண்டுகளுக்கு பின் 300க்கும் 1300க்கும் இடைப்பட்ட ஏறத்தாழ 1000 ஆண்டுகால பகுதியில் ஏராளமான சமஸ்கிருத மொழி சொற்கள் தமிழுக்கு வந்தடைந்தன. களப்பிரர், பல்லவர், சோழர் ஆகியோரின் ஆட்சி காலத்தில் மருத்துவம், சோதிடம், தத்துவம் முதலான கலைகள் பலவும் சமஸ்கிருத மொழியிலேயே கற்பிக்கப்பட்டு வந்துள்ளன. சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் கிரகங்களும் சாதகமும் பஞ்சாங்கமும் சனியும் புதனும் சமஸ்கிருதம் தந்த பெயர்கள்தான். சுரமும் சன்னியும் சூரணமும் கஷாயமும் லேகியமும் மாத்திரையும் ரசகற்பூரமும் இரச செந்தூரமும் சமஸ்கிருத கலை சொற்கள்தான். இந்த சொற்கள் வந்து சேர்ந்தவுடன் இவற்றை குறிக்கும் பண்டை தமிழ் சொற்கள் நழுவி போய்விட்டன. தமிழ் வருடங்கள் 60க்கும் வடமொழி பெயர்கள் வைத்திருக்கின்றார்களே என்று உள்ளம் குமுறுவோர் இருக்கின்றார்கள். பங்குனியும் சித்திரையும் வைகாசியும் ஆனியும் ஆடியும் ஆவணியும் புரட்டாசியும் ஐப்பசியும் கார்த்திகையும் மார்கழியும் தமிழ்படுத்தப்பட்ட சமஸ்கிருத சொற்கள் என்பது பலரும் உணராத ஒரு விடயம். முழு நிலவு பௌர்ணமி நாளன்று நிலவுக்கு அண்மித்து காணப்படும் நட்சத்திரத்தின் பெயரே அந்த மாதத்துக்கு கொடுக்கப்பட்டது. சங்க இலக்கியங்களில் நாள் மீன்கள் என்று அறியப்படும் நட்சத்திரங்கள் 27க்கும் தூய தமிழ் பெயர்கள் உள்ளன.
வடமொழி பெயர்கள் வந்து சேர்ந்தவுடன் பழந்தமிழ் பெயர்கள் வழக்கற்று போயின. வடமொழி பெயர்களான சைத்ர சித்திரையாகவும், விசாகம் வைகாசியாகவும், அனுஷம் ஆனியாகவும், ஆஷாடம் ஆடியாகவும், ஸ்ராவணம் ஆவணியாகவும், பத்ரபாதம் புரட்டாசியாகவும், அஸ்வினி ஐப்பசியாகவும், கார்த்திகா கார்த்திகையாகவும், மிருகசீரிடம் மார்கழியாகவும், மகம் மாசியாகவும், பல்குணம் பங்குனியாகவும் தமிழ்படுத்தப்பட்டு மாதங்களின் பெயர்களாக நிலை பெற்று விட்டன. மாதம் அல்லது மாசம் என்னும் தமிழ்ச்சொல் மாச என்னும் வடமொழி சொல்லிலிருந்தே பிறந்தது. திங்கள் என்பதே மாதம் என்பதன் தூய தமிழ் பெயர். அவ்வாறே தியதி என்பது திதியிலிருந்து பிறந்தது. கிழமை நாட்களின் பெயர்களுள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி என்பன தமிழ் பெயர்களே. எனினும் புதனையும் சனியையும் சமஸ்கிருதத்தில் இருந்து எடுத்துச் சேர்த்து கொண்டோம். தனது மகளுக்கு ஆசுபத்திரியில் ஆபரேஷன் செய்வதற்கு முன்னர் குளரப்பம் கொடுத்திருப்பதாக என்னுடைய தாயாரிடம் பக்கத்து வீட்டு அம்மா வந்து சொன்னதை இப்போது நினைத்து பார்க்கின்றேன். அதிகம் படித்திராத ஒரு தமிழ் பெண்மணியால் குளோரோஃபோம் என்னும் மயக்க மருந்து குளரப்பமாக தமிழாக்கப்படுவதை அப்போது நேரிலே கண்டேன். தமிழ் படுத்தும் போது சிலர் தமிழை படுத்தி விடுகின்றார்கள். ஷேக்ஸ்பியரை செகப்பிரியர் என்றும் தமிழ்படுத்துவது கூடாது. சுவாமி விபுலானந்தர் ஷேக்ஸ்பியரை செகற்சிற்பியர் என்றார். அதற்கு ஒரு விளக்கமும் தந்தார். இலக்கிய உலகின் சிற்பி அவர் என்பதால் அவருக்கு இப்பெயரை சூட்டினேன் என்றார். ஒருவரின் பெயரையோ ஊரின் பெயரையோ மொழி மாற்றம் செய்தால் எழுதும் கடிதம் அவருக்கு போய் சேராது. ஜனவரியை தை என்றும் ஆகஸ்டை ஆவணி என்றும் மொழிபெயர்ப்பது தியதியை தவறாக புரிந்து கொள்ள வழிவகுக்கும். ஜனவரி 1ஆம் தியதி ஆங்கில வருட பிறப்பு நாள். தை 1ஆம் தியதி தைப்பொங்கல் நாள். தை 1ஆம் தியதி பெரும்பாலும் ஜனவரி 14 அல்லது 13 வரக்கூடியது. பிறமொழி சொற்கள் தமிழ் மக்களின் பேச்சு வழக்கில் எப்போது எவ்வாறு வந்து சேர்ந்தன என்று ஆராயப் போவோமாகில், பிறமொழி பேசுவோர் ஏதோ ஒரு வழியில் தமிழர் வாழ்வில் ஆதிக்கம் செலுத்திய கால பகுதியிலேயே பெருமளவு பிறமொழி சொற்கள் தமிழருக்கு அறிமுகமாயின என்பதை கண்டுகொள்ள முடியும். இந்த அந்நிய மேலாதிக்கமானது மத நம்பிக்கைகளின் அடிப்படையிலோ ஆட்சி அதிகாரம் வழியாகவோ ஏற்பட்டிருக்கலாம். அலுமாரி, அலவாங்கு, அலுப்புநேத்தி, ரோதை, சாவி, ஜன்னல், கதிரை, கழுசான், கமிசு, கடுதாசி, கோப்பை, குசினி, மேசை, பான், பேனை, சப்பாத்து, தவரணை, தாச்சி, துவாய், பிராந்தை, வாங்கில் இவை அனைத்துமே 17ஆம் நூற்றாண்டில் போர்த்துகேயர் இலங்கையின் கரையோர பகுதிகளை ஆண்டு வந்த நேரத்தில் தமிழருக்கு அறிமுகமாகிய விடயங்கள். இவற்றை உணர்த்தும் சொற்கள் தமிழில் இல்லாதிருந்த காரணத்தால் போர்த்துக்கல் சொற்களையே தழுவிக்கொண்டோம்.
இது போலவே கந்தோரும் கக்கூசும் டச்சுக்காரர் நம்மை ஆண்டபோது வந்து சேர்ந்து கொண்டவை. கடன் வாங்கிய சொற்களை கூட பயன்படுத்த கூச்சமாய் இருக்கும் போது காலப்போக்கில் அதனையும் கைவிட்டு சற்று நாகரிகமாக தோன்றும் புதிய சொற்களை நாடுகின்றோம். இதற்கு சிறந்த ஓர் உதாரணம் கக்கூசு. கக்கூசு என்பதே கடன் வாங்கிய சொல்தான். எனினும் இன்று கக்கூசுக்கு பதிலாக டொய்லெட் அல்லது வாஷ்ரூம் என்றும் பிரெஞ்சு ஆங்கில சொற்களை பேச்சு வழக்கில் பயன்படுத்தும் போது எவரும் கூச்சப்படுவதில்லை. இப்படித்தான் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் சக்கிடுத்தார் செக்ரட்டரி, நொத்தாரிசு நொட்ராசு, அப்புகாத்து அட்வொகேட், சிராப்பர் ஸ்ராஃப், டாக்குத்தர் டாக்டர், கம்பவுண்டர் கம்பவுண்டர், நர்ஸு நர்ஸ், ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டல், பொலிசு பலீஸ் போன்ற ஏராளமான சொற்கள் யாழ்ப்பாண தமிழரின் அன்றாட பேச்சு வழக்கில் இணைந்து கொண்டன. கராம்பு, கருவா, குரக்கன், கொப்புரா, வத்தாளங்கிழங்கு, போஞ்சி, பனிஸ், விதானை போன்ற பல சொற்கள் சிங்களத்திலிருந்து வந்தவை. சிங்கள மக்களுடனான வியாபார தொடர்பு வழியாக இச்சொற்கள் இலங்கை வாழ் தமிழரின் பேச்சு வழக்கில் இடம் பிடித்து விட்டன. தமிழ்நாட்டில் இவை வழக்கில் இல்லை. நாங்கள் தூய தமிழ் பெயர்கள் என்று இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கும் பெயர்கள் பலவும் இவ்வாறு தமிழ்ச் சாயல் பெற்ற பிற மொழி சொற்கள்தான் என்பதை பின்னாளில் அறிந்து கொண்டேன். குசினி பக்கமாயிருக்கும் அலுமாரிக்கும் ஜன்னலுக்கும் இடையில் இருக்கிற மேசையில் கார் சாவியும் $10 எடுத்து வச்சிருக்கிறேன். காரை எடுத்துக்கொண்டு போய் ஸ்ரீ கேட்டரிங்கில் புரியாணி பார்சல் ஒன்று வாங்கி கொண்டு வா. டிவியில உன்னுடைய சீரியல் தொடங்கும் முதல் வந்துடலாம். இது ஒரு அம்மா தன் மகளிடம் கூறியது. நிச்சயமாக இது இன்று தமிழ் பேசும் எல்லோருக்கும் விளங்கக்கூடியதுதான். இந்த வசனத்தில் உள்ள சொற்களில் 50% தான் தமிழ். மீதி போர்த்துகேயம், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாரசீகம் ஆகிய மொழிகளில் இருந்து வந்து எம்மை தழுவிக்கொண்டவை. இந்த பிற மொழி சொற்களுக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய தமிழ் சொற்கள் இல்லை. இருந்தாலும் அவற்றை பயன்படுத்துவோர் இல்லை. பிற மொழி சொற்கள்: குசினி, அலுமாரி, ஜன்னல், மேசை, கார், சாவி, dollar, Sri, catering, biryani, parcel, TV, serial. அறிவு தேடலின் போது அறிமுகமாக கூடிய பிறமொழி நூல்கள் மற்றும் கருவிகள் மூலமாக ஏராளமான பிறமொழி சொற்கள் அன்றாட பேச்சு வழக்கினுள் இடம் பிடித்துக் கொள்கின்றன. புதிய விடயங்கள் எமக்கு அறிமுகமாகும் போது தேவைக்கேற்ப புதிய சொற்களை தமிழில் உருவாக்குவது தவிர்க்க முடியாத ஒன்று. இன்றைய தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி காலகட்டத்தில் ஏராளமான பிற மொழி கலைச்சொற்கள் தமிழ் பேசும் மக்களின் பயன்பாட்டில் வந்து விடுகின்றன.
இத்தகைய சொற்கள் பெரும்பாலும் ஆங்கில மொழியில் இருந்தே பெறப்படுகின்றன. இவற்றுள் ஒரு சிலவற்றை தமிழ் ஆர்வலர்கள் தமிழ்படுத்தி தருகின்றனர். கணனி, மடிக்கணனி, கடவுச்சொல், இணையதளம் இவை எல்லாமே இவ்வாறு வந்து சேர்ந்தவைதான். பென்னுக்கும் பென்சிலுக்கும் ஐபட்டுக்கும் ஐபோனுக்கும் தூய தமிழ் பெயர்களை தோற்றுவிக்க எவரேனும் முயற்சி செய்ததாக தெரியவில்லை. இமெயில் இமெயிலாகத்தான் இருக்கின்றது. ஐபேட் ஐபேட்டாகத்தான் இருக்கின்றது. மக்களுக்கு பழகிப்போன சொற்களுக்கு பதிலாக தூய தமிழ் சொற்களை அறிமுகப்படுத்தும் போது அவற்றை மக்கள் இலகுவில் ஏற்றுக்கொண்டு விட மாட்டார்கள். கார், பஸ், பைசிக்கிள், ஐஸ்கிரீம் என்னும் ஆங்கில சொற்களுக்கு பதிலாக மகிழுந்து, பேருந்து, மிதிவண்டி, குளிர்களி என்னும் தூய தமிழ் பெயர்களை தமிழ் ஆர்வலர்கள் முயன்று கண்டுபிடித்தாலும் அவற்றை அன்றாட பேச்சு வழக்கில் பயன்படுத்துவோர் இன்று எத்தனை பேர்? ஆங்கில மூலத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ்ச்சொல் ஒன்றை தோற்றுவிக்கும் போது ஏற்கனவே தமிழில் உள்ள நல்லதொரு சொல்லை இழக்க நேரிடலாம். இது குறித்து அவதானம் தேவை. நீர்வீழ்ச்சி என்பது வாட்டர்ஃபால் எனும் ஆங்கில சொல்லின் தமிழாக்கம் ஆகும். அருவி என்ற அருமையான தமிழ்ச்சொல் ஏற்கனவே இருக்கும்போது நீர்வீழ்ச்சி எதற்கு? ஆனால் நயாகரா அருவி என்று யார் சொல்ல போகின்றார்கள்? கலங்கரை விளக்கம் என்னும் அருமையான தமிழ் சொல்லின் பயன்பாடு குறைந்துவிட்டது. லைட் ஹவுஸ் என்பதன் தமிழாக்கமான வெளிச்ச வீடுதான் இன்று பயன்பாட்டில் உள்ளது. நல்ல வேளையாக ரெயின்போ என்பதை மழைவில் என்று தமிழாக்காமல் விட்டுவிட்டார்கள். வானவில் இனியும் பேசப்படும். பிரசங்கம் என்பதை முதன் முதலில் சொற்பொழிவு என்று அறிமுகப்படுத்திய போது பலரும் ஏளனம் செய்தார்களாம். இன்று பிரசங்கம் வழக்கொழிந்து சொற்பொழிவு நிலைத்துவிட்டது. நல்ல தமிழ் சொற்கள் நிலைத்து நிற்கும் என்பதற்கு சொற்பொழிவு ஒரு நல்ல உதாரணம். கக்கூசு அல்லது டாய்லெட் என்பதற்கு பதிலாக கழிவறை என்று தூய தமிழில் எழுதி வைக்கின்றார்கள். இச்சொல் மிகவும் பொருத்தமாக உள்ளது. கழிவை அகற்றும் இடம் கழிப்பறை. ஆனால் வாஷ்ரூம் என்பதை கழிவறை என்று சொல்வது பொருத்தமாக இல்லை. கழுவு அறை என்று சொன்னால் நேரடி மொழிபெயர்ப்பாக இருக்கும். இதற்கு பதிலாக குளியலறை என்பதே பொருத்தமாயிருக்கும். எவ்வாறு சமஸ்கிருதம் என்னும் வடமொழிக்குரிய சொற்கள் கலை இலக்கியங்கள் வாயிலாகவும் சமய சம்பந்தமான சடங்குகள் வாயிலாகவும் அளவுக்கு அதிகமாக தமிழுக்கு வந்து சேர்ந்தனவோ அவ்வாறே இன்று தொலைத்தொடர்பு தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாகவும் தொடர்பாடல் ஊடகங்கள் மூலமாகவும் ஆங்கில சொற்கள் தமிழ் மக்களின் பேச்சு வழக்கில் அளவுக்கு அதிகமாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றன.
பேச்சு வழக்கில் தமிழையும் ஆங்கிலத்தையும் கலந்து பேசும் புதிய மணிப்பிரவாள நடை உருவாகிக் கொண்டு வருகின்றது. போன் பண்ணுங்கோ, டிரைவ் பண்ணுங்கோ, குக் பண்ணுங்கோ, டேஸ்ட் பண்ணுங்கோ, ஓப்பன் பண்ணுங்கோ, க்ளோஸ் பண்ணுங்கோ, ஸ்மைல் பண்ணுங்கோ, வாக் பண்ணுங்கோ என்று பண்ணுதல் என்னும் ஒரே ஒரு தமிழ் சொல்லுடன் ஆங்கில சொற்கள் அர்த்தநாதீஸ்வரர் போல இணைந்து பயணித்து வருவதை பார்க்கின்றோம். இப்படி ஏராளமான இங்கிலீஷு தமிழ் சொற்களை ஈஸியாக மேக் பண்ணி எங்கள் குழந்தைகளுக்கு தமிழ் கற்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இவற்றையெல்லாம் நோக்குமிடத்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்று நன்னூல் ஆசிரியர் அன்று சொல்லி வைத்ததை ஒரு பெருமூச்சுடன் நாமும் சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டியதுதான். நன்றி.